Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான சுவையான கோதுமை போண்டா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. அதுவும் இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்துலேயே மொறு மொறுன்னு இருக்க கோதுமை போண்டா செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்ச உடனே காலியாகும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த கோதுமை போண்டா செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் சின்ன கப்பில் ரெண்டு கப் போட்டிருக்கேன். இது சரியாக வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கோதுமை மாவு இருக்கும். இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேசாக புளிப்பாக இருக்க தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த அரைச்ச விழுதையும் இந்த கோதுமை மாவோட சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்தோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான போண்டா மாவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய போண்டா ரெசிபி தாங்க இது. வெங்காயத்தெல்லாம் ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு திக்கான போண்டா பத போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு, ரெடி ஆயிருச்சு. நம்ம இந்த மாவுக்கு சேர்த்துருக்க அரிசி மாவு வந்து வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு சொட்டு தண்ணி அதில் விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு கலந்து விட்ட உடனேவே நம்ம வந்து போண்டா சுட்டு எடுத்துக்கலாம். ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போண்டா போடும்போது மாவை இந்த மாதிரி பாருங்கள், ஓரங்கள்லேருந்து இப்படி எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக அழகாக வரும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போண்டாக்கு போட்டுக்கலாம். பாத்திரத்தில் ஓரங்கள்லேருந்து எடுத்து போடுங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கனால நீங்கள் போட்டதும் ஒரு பத்து செகண்டில் அப்படியே மேலே எலும்பி வருது பாருங்கள்.
ஒரு ஒரு நிமிஷம் விட்டு நம்ம இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா ஒரு பொன்னிறமாக வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா சூடாக இருக்கும்போது இந்த போண்டா நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். சூடு நல்லா ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வந்து குறைஞ்சிரும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வந்து கலர் மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம். இன்னொரு சைடும் நல்லா வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய சூப்பரான டேஸ்டியான மொறு மொறு கோதுமை போண்டா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் வந்து அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், அல்லது பொடியாக நறுக்கியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி இப்போது அடுத்த வாய் போட்டு எடுத்துடலாம். கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்தாலே கிட்டத்தட்ட நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சி போண்டா கிட்ட வரும். நல்லா இந்த சைஸில் நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இப்போ எல்லா மாவுலையும் போண்டா போட்டு எடுத்து சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கோதுமைக்கு பதிலாக மைதா மாவில் செஞ்சிங்கன்னா இன்னும் கிறிஸ்பினஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு பேட்சாக நம்ம பொரித்து பொரித்து எடுத்து போட்டுடலாம். சுட சுட அருமையான கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.